காடு மேடு தேடி வந்தோம், ஊரெல்லாம் சுத்தி வந்தோம். ஏன் கருப்பே உன்னை காணலையே காணலையே. ஐயா மக்கள் எல்லாம் பரிதவிக்க, வறுமையில் வாடி வதவதைக்க, கண்ணீர் வடிந்திடவே உன்னை வாடி வந்தோம் அப்பா. ஏன் கருப்பா காவலா நின்னு அருள் வழங்க வந்திடப்பா வந்திடப்பா. கோட்டை கருப்பா உன்னை தேடி வந்தோம், கோட்டைய விட்டு வந்திடப்பா வந்திடப்பா. உன் பிள்ளையெல்லாம் கூடி அழைக்கிறோம். சங்கிலி கருப்பா கால் சலங்க சலசலக்க வந்திடப்பா வந்திடப்பா. மனமாற வாழ்த்திடணும், வந்த ஜனம் மகிழ்ந்திடணும். எங்களை காக்கும் தெய்வம் நீயப்பா. கள்ளர் பயம் போக்கிடுவாய், நல்வாக்கு தந்திடுவாய். வேட்டை கருப்பா நம்பி வந்தோம் உன்னையப்பா. கை கொடுத்து காத்திடப்பா காத்திடப்பா. சங்கிலி கருப்பனப்பா சடுதியில் வந்திடப்பா. சந்தனம் போல் மனம் மணக்க எங்கள் வாழ்வு மணக்க செய்திடப்பா. கருப்பா இங்கே வந்திடப்பா, எங்கள் வாழ்வின் காவல் நீயே அப்பா. கருப்பா இங்கே வந்திடப்பா, எங்கள் வாழ்வின் காவல் நீயே அப்பா. சங்கிலி கருப்பா, பெரிய கருப்பா, சின்ன கருப்பா, 18ஆம் படி கருப்பா, காவல் நீயே காவல் நீயே இங்கே வந்திடப்பா.